இந்த மனிதனை பாருங்கள், இப்படியும் கொடுமையா? நீங்களே இவனை ஒப்புக்கொண்டு சிலுவையில் அறையுங்கள். நானோ இவனிடம் குற்றம் ஒன்றும் காணவில்லை.
எங்களுக்கு சட்டம் ஒன்று உண்டு. அச்சட்டத்தின்படி இவன் சாக வேண்டும். ஏனெனில் இவன் தன்னை கடவுளின் மகனாக்கிக் கொண்டான்.
நீ எங்கிருந்து வந்தவன்? என்னிடம் ஒன்றும் சொல்ல மாட்டாயா? உன்னை சிலுவையில் அறையவும் எனக்கு அதிகாரம் உண்டு, விடுவிக்கவும் அதிகாரம் உண்டு. உனக்கு தெரியாதா?
ஓ, மேலிருந்து உமக்கு அருளப்படாதிருந்தால் என் மேல் உமக்கு எவ்வித அதிகாரமும் இராது. அதனால் என்னை உம்மிடம் கையளித்தவன் பெரிய பாவத்துக்கு உள்ளானான்.
கேளுங்கள், முன்கூறியதையே நான் உங்களுக்கு திரும்ப கூற விரும்புகின்றேன். சாவுக்குரிய குற்றம் ஒன்றும் நான் இந்த மனிதரிடத்தில் காணவில்லை. இவன் மரண தண்டனைக்குரிய குற்றவாளியும் அல்லன். ஆகையால் நான் இவனை விட்டுவிட விரும்புகின்றேன்.
இவனை விடுவித்தால் நீ சீசரின் நண்பர் அல்ல. ஏனெனில் தன்னை அரசனாக்கிக் கொள்பவன் எவனும் சீசரின் விரோதியாவான்.
ஆமாம், சீசரின் விரோதியாவான். ராஜதுரோகி இயேசு ஒழிக ஒழிக ஒழிக!
ராஜதுரோகி பிலாத்!
ஒழிக ஒழிக ஒழிக! இவனை சிலுவையில் அறையும். இவனை சிலுவையில் அறையும். உங்கள் அரசனை நான் சிலுவையில் அறைவதா?
சீசரை தவிர வேறு அரசர் எங்களுக்கு கிடையாது.
சீசர் எங்கள் அரசர். இவனை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும். காவலான், கை கழுவ தேவைப்படும் நீரும் பாத்திரமும் கொண்டு வா. இந்த நீதிமானுடைய மாசற்ற ரத்தத்தின் மேல் நான் குற்றமற்றவராய் இருக்கின்றேன். இந்த பழி பாவம் எல்லாவற்றிற்கும் நீங்களே பொறுப்பு.
இவன் இரத்தப்பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருக்கட்டும்.
எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருக்கட்டும். இவனை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும். நீ சிலுவையில் அறைந்து கொல்லப்படுவாய். நூற்றுவ தலைவா, சிலுவையை கொண்டு வந்து கட்டளையை நிறைவேற்று.
நான் செய்வதற்கு இன்னும் என்ன இருக்கிறது?
ரோமை சட்டப்படி மரண தீர்ப்பு வழங்கப்பட்ட உடனே தண்டனையை நிறைவேற்றிவிட வேண்டும் என்பது தெரியுமா? ஆனால் குற்றவாளியின் தீர்ப்பு பட்டயம் வேண்டும். குற்றவாளியின் முன்னே அறிவித்து செல்லவும் பிறகு சிலுவையின் மேல் அதை மாட்டவும் வேண்டும் என்பது ரோமை ஒழுங்குமுறை சட்டம். இது உங்களுக்கும் தெரியும், தெரியும்.
எங்கே தீர்ப்பு பட்டயம்? அதை ஒரு சேவகனிடம் கொடுத்து கூட்டத்திற்கு முன்னே அனுப்புங்கள். இந்த கள்ளனிடம் அந்த சிலுவையை கொடுங்கள்.
பொறுங்கள். இவன் வழக்கில் தீர்ப்பு பட்டயத்தை மாண்புமிகு ஆளுநர் அவர்கள்தான் குறித்து தருதல் வேண்டும். துணைத் தலைவா, மாண்புமிகு ஆளுநர் அவர்களிடம் தீர்ப்பு பட்டயத்தை குறித்து தரும்படி கேள்.
நசரேத்தூர் இயேசு யூதரின் அரசன். என்ன இது இவ்வாறு எழுதியிருக்கிறது?
யூதரின் அரசன் என்று எழுத வேண்டாம். யூதரின் அரசன் நான் என்று அவன் கூறியதாகவே எழுதுவோம். நான் எழுதியது எழுதியதுதான்.
சேவகா, நீ அந்த தீர்ப்பு பட்டயத்தை தாங்கிக் கொண்டு முன்னே செல். இந்த சிலுவையை இவன் தோள் மேலேற்றி துரிதப்படுத்துங்கள். கூட்டத்தை விலக்கி இவனுக்கு வழிவிடுங்கள்.